ஒற்ற குடையா கொள்கையா எது வேண்டுமெனில் கொள்கையை விற்று பிழைக்க வேறு நபர் பாருங்கோ.
மிகு தமிழ்நாடு அரசின் போக்குவரத்து துறை அமைச்சர் அவர்களே, அருமை நண்பர் ராஜீவ்காந்தி அவர்களே, அன்பு மகள் மதிவதனி அவர்களே, திராவிட பள்ளியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் தோழர் உமாபதி அவர்களே, எங்கள் பேரவையினுடைய பொதுச் செயலாளர் தோழர் சிற்பி செல்வராஜ் அவர்களே, இந்த திராவிட பள்ளியை தொடர்ந்து செயல் ஊக்கம் மிக்கதாக நடத்தி கொண்டிருக்கிற தோழர்கள் கார்த்தி, வெற்றி செல்வன், அறம்மதி, திராவிட செல்வன் உள்ளிட்ட நண்பர்களே, எங்கள் பேரவையினுடைய மூத்த தோழர்கள், முன் வரிசையிலே அமர்ந்திருக்கிற தோழர்கள் சிங்கராயர், செல்வின் சவுந்தரராஜன், பெல்ராஜன், முத்தையா குமரன், லாரன்ஸ் உள்ளிட்ட அருமை தோழர்களே, மிக குறிப்பாக இந்த முறை மிக கூடுதலாக வந்திருக்கிற திராவிட பள்ளி மாணவர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். பொதுவாக நாங்கள் நூற்றி எழுபது பேர் படிக்கிற இந்த அரங்கத்திற்கு ஆள் வந்து விடுவார்கள் தானே என்றுதான் பேசிக் கொண்டிருப்போம். இன்றைக்கு நிரம்பி வழிகிற இந்த அரங்கத்தை பார்க்கிற போது அடுத்த ஆண்டு ஆறாம் ஆண்டு நிறைவு விழாவை நாம் தலைவரிடம் கேட்டு அறிவாலயம் கலைஞர் அரங்கத்தில் நடத்தி விடலாம் என்று கருதுகிறேன். திராவிட பள்ளியிலே இந்த ஆண்டு எவ்வளவு பேர் படிக்கிறார்கள் என்கிற செய்தியை எல்லாம் வெற்றி செல்வன் தன்னுடைய ஆண்டறிக்கையிலே சொன்னார். கடந்த ஐந்து ஆண்டுகளில் திராவிட பள்ளியில் படித்து முடித்திருக்கிறவர்களின் எண்ணிக்கை இரண்டாயிரத்தி இருநூற்றி அறுபத்தி நான்கு. இரண்டாயிரத்தி இருநூற்றி அறுபத்தி நான்கு பேரும் திராவிட கொள்கையிலே அப்படியே உள்வாங்கி இருப்பார்கள் என்று சொல்ல முடியாது. ஆனாலும் இரண்டாயிரம் பேர் முன்னூறு பெண்களுக்கு மேல் அத்தனை பேரிடமும் இந்த செய்திகளை இந்த பள்ளி கொண்டு போய் சேர்த்திருக்கிறது. இந்த பள்ளியினுடைய அழைப்பிதழில் நீங்கள் பார்த்திருக்கலாம், பெரியார், அண்ணா, கலைஞர் படத்தை போட்டு நீங்கள் தான் எங்கள் பள்ளிக்கூடம், உங்களிடமிருந்துதான் எங்களுக்கான அறிவு பாடம், உங்களின் பெயரை சொல்லி நிறுவினோம் ஒரு திராவிட பள்ளி என்றுதான் நாங்கள் எழுதியிருப்போம். எனவே இந்த முயற்சியில் இரண்டாயிரம் பேருக்கு மேல் என்பதை தாண்டி இன்னொரு வருத்தம் கார்த்திக் இருந்து கொண்டே இருந்தது. சிங்கப்பூர், மலேசியாவிலே இருந்து நண்பர்கள் படிக்கிறார்கள், தமிழ்நாட்டை தாண்டி பிற மாநிலங்களிலிருந்து படிக்கிறார்கள், சிங்கப்பூர், மலேசியாவிலிருந்து படிக்கிறார்கள், ஆஸ்திரேலியாவிலிருந்து இப்போது கூட டாக்டர் வினோத் மாணவனாக முடித்திருக்கிறார், கொரியாவிலே இருந்து படித்திருக்கிறார்கள், ஐரோப்பா கண்டத்திலிருந்து, துபாயிலிருந்து, அமெரிக்காவிலிருந்து, தென் அமெரிக்காவிலிருந்து. அவருக்கு என்ன வருத்தம் என்றால் இந்த ஆப்பிரிக்காவிலிருந்து யாரும் வரவில்லை என்று ஒரு வருத்தம் இருந்தது. அந்த வருத்தத்தை சென்ற ஆண்டு காங்கோவிலிருந்து பள்ளியில் இணைந்த மாணவர் நீக்கிவிட்டார்.
எனவே ஆறு கண்டங்களிலிருந்தும் திராவிட பள்ளிக்கு மாணவர்கள் இருக்கிறார்கள். வேறு எந்த பள்ளிக்கும் ஆறு கண்டங்களில் மாணவர்கள் இருக்க வாய்ப்பு இல்லை. அந்த பெருமையையும் நாங்கள் பெற்றிருக்கிறோம். நான் பத்து நிமிடங்களில் பேசுகிறேன் என்று கார்த்திகிடம் சொன்னேன். சிற்பி உதவி இருக்கிறார். அவருக்கு கொடுத்த பத்து நிமிடங்களில் மூன்றே நிமிடங்களில் முடித்து விட்டதால் கூடுதலாக நான்கு நிமிடங்களை எடுத்துக்கொண்டு சில செய்திகளை சொல்ல வேண்டும் என்று தோன்றுகிறது. இந்த அரங்கில் பாடிய அந்த பாடலை கவனித்திருப்பீர்கள். மசூதி மேலே உட்கார்ந்த பிறகு, தேவாலயத்தில் உட்கார்ந்த பிறகு, ஆலயத்திலும் உட்கார்ந்த காக்காய் அல்ல அண்டங்காக்காய். ஒவ்வொரு சொல்லுக்குள்ளேயும் பொருள் இருக்கிறது. நான் மதுரைக்கு போயிருந்த போது அவர்களை சந்தித்தேன். அந்த பெண்கள் இருவரும், கார்த்திகாவும் காயத்ரியும் ஹர்ஷவர்தனியும், உங்களோடு நாங்கள் ஒரு படம் எடுத்துக்கொள்ளலாமா என்று கேட்டார்கள். எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொன்னேன். பிறகுதான் அவர்கள் பாட்டை கேட்டேன். அப்புறம் நான் அவர்களிடம் கேட்டேன், இப்போது உங்களோடு நான் ஒரு படம் எடுத்துக்கொள்ளலாம் என்று கேட்டேன். என்னுடைய வேண்டுகோளை ஏற்றுத்தான் இந்த மேடைக்கு அவர்கள் வந்து பாடியிருக்கிறார்கள். யாழிசையினுடைய குரல் திராவிட இயக்கம் இன்னும் நூறாண்டுகள் ஆனாலும் திரும்ப திரும்ப ஒலிக்கும் என்பதற்கான அடையாளம். அந்த பாடலை பற்றி ஒரு முறை ஒரு அரங்கத்தில் என்னிடத்தில் கேள்வி கேட்டார்கள். காலையில் படி, கடும்பகல் படி, மாலை இரவு பொருள்படும்படி படி. சும்மா படிக்காத, பொருள்படும்படி படி. பாரதியார் காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு, மாலை முழுதும் விளையாட்டு என்று வழக்கப்படுத்திக் கொள்ளு பாப்பா என்றார். பாரதியார் நல்லவராக இருக்கிறாரே, காலையில மட்டும் படித்தால் போதும். இவர் என்ன காலையில் படி என்கிறார், கடும்பகல் படி என்கிறார், மாலை இரவு பொருள்படும்படி மறுபடியும் படிக்க சொல்லுகிறாரே என்ற போது நான் சொன்னேன், பல தலைமுறைகளாக படித்துக் கொண்டிருக்கிறவர்களுக்கு பாரதி பாட்டு எழுதினார். அவர்கள் காலையில் மட்டும் படித்தால் போதும். படிக்காத தலைமுறை என் பாட்டனும் தாத்தனும் படித்ததில்லை. படிக்காத தலைமுறை வேறென்ன செய்வது? காலையில் படி, கடும்பகல் படி, மாலை இரவு பொருள்படும்படி படி என்று படிப்புக்காக தொடங்கப்பட்ட இயக்கம்தான் இந்த திராவிட இயக்கம். நண்பர்கள் சொன்னது போல இந்த உலகத்தை இருள் சூழ்ந்திருந்த காலத்தில், கொரோனா காலத்தில் ஒரு பள்ளியை தொடங்கலாம் என்று எங்களுக்கு தோன்றிற்று. திராவிட கருத்துகளால் நாம் நன்மை பெற்றோம், திராவிட இயக்கத்தால் நாம் அறிவு பெற்றோம். இதனை அடுத்த தலைமுறைக்கும் கொண்டு சே கொண்டு போய் சேர்ப்பதுதான் நன்றி உணர்ச்சி என்பதால் இந்த பள்ளியை நாங்கள் தொடங்கினோம். அன்றைக்கு எதிர்கட்சி தலைவராக இருந்த இன்றைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள், நீங்கள் அந்த படத்தை பார்க்கலாம், எல்லோரும் முகமூடி போட்டுக் கொண்டுதான் திராவிட பள்ளியை தொடங்கினோம். இந்த முகங்களை மூடி இருக்கிற முகமூடிகளை எல்லாம் அறுத்தெறிவதற்காக முகமூடி போட்டுக்கொண்டு தொடங்கப்பட்ட பள்ளிதான் திராவிட பள்ளி.
இன்றைக்கு இந்த நாளில் இன்னொரு மகிழ்ச்சியான செய்தி இருக்கிறது. இங்கே பேசுகிற போது வெற்றி செல்வன் சொன்னார், வைக்கத்திற்கு பயணம் போய் வந்தோம், திராவிட நடை என்று கோவி லெனின் தலைமையிலும் பழ அதியமானும் அழைத்து போய் சென்னையில் இருக்கிற பல முதன்மையான இடங்களை காட்டினார்கள். வைக்கத்துக்கு போய் வந்தார்கள். நேற்றைக்கு ஒரு நிகழ்வு நடந்திருக்கிறது, இன்று செய்தித்தாள்களில் வந்திருக்கிறது, நீங்கள் பார்த்திருக்கலாம். வைக்கத்திலே வைக்கத்தம்மன் என்கிற மகாதேவன் கோயிலின் சுற்றுப்புறங்களில், கோயிலுக்குள் நுழையக்கூடாது என்பதெல்லாம் இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு கோயிலின் சுற்றுப்புறங்களில் கூட ஈழவர் புலையர் தீயர் நடக்கக்கூடாது என்கிற சட்டத்தை எதிர்த்துத்தான் அந்த திருவிதாங்கூர் சமஸ்தானம் அன்றைக்கு ஆலப்புழா மாவட்டத்திலே இருந்த அந்த வைக்கத்திலே நடைபெற்ற போராட்டத்தில் ஐயா பெரியார் அவர்கள் கலந்து கொண்டார்கள். அருவிக்குத்து என்கிற இடத்துக்கு போய் பார்த்தோம் என்று வெற்றி சொன்னார். அது இப்போது ஆறு குட்டி என்று வழங்கப்படுகிறது. அந்த அருவிக்குத்துக்கு அது ஒரு தீவு, படகிலே தான் ஐயாவை கைது செய்து அழைத்து சென்றார்கள். அழைத்து செய்கிற போது மிக பெரும் மழை புயல் வருமோ என்கிற எண்ணம், அந்த படகு கவிழ்ந்துவிடும் என்கிற நிலை இருந்தது. ஐயாவிடத்திலே அந்த படகோட்டி சொன்னார், கொஞ்சம் கடவுளை நினைத்துக் கொள்ளுங்கள், கடவுளை வேண்டிக் கொள்ளுங்கள். எதற்கு? சிறைக்கு போய் சேருவதற்கு. ஒன்று சிறைக்கு போய் சேர வேண்டும், அல்லது ஒரே அடியாக போய் சேர வேண்டும். இரண்டில் சிறையே மேல் என்பதால் கடவுளை வேண்டிக் கொள்ளுங்கள் என்ற போது ஐயா பெரியார் சிரித்துக் கொண்டே படகை கவனமாக ஓட்டு என்றார். அவ்வளவுதான் நம்மால் முடியும், படகை ஓட்டுவதுதான் நம்முடைய வேலை, மற்றவைகள் நடப்பது நடக்கும் என்று சொன்னார். அந்த இடத்தில் ஐயா சிறையில் இருந்த அருவிக்குத்தில் ஐயா இருந்த இடத்துக்கு அருகில் ஒரு நினைவு மண்டபம் கட்டுவதற்கு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நேற்றைக்கு கேரள அரசின் உதவியோடு அங்கே கட்டுவதற்கு நான்கு கோடி ரூபாயை கொடுத்திருக்கிற நேரத்தில் நாம் கூடியிருக்கிறோம். இது ஒரு செய்தி. இன்னொன்று, எனக்கு இன்றைக்கு வருகிற போது கொலுவுக்கு வருகிற வர சொல்லி அழைப்பு எல்லோருக்கும் வந்திருக்கிறது. கொலுவை எல்லாம் மீறி இங்கே வந்திருக்கிறீர்கள். கொலுவை பற்றி ஒரு செய்தி நினைவுக்கு வந்தது. இன்றைக்கு விடுதலையிலையும் மிகச் சரியாக அதனை வெளியிட்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டின் கடைசி அரசன் செங்கமல நாயக்கன் வீழ்ந்தது எப்போது, எதனால் என்று கொஞ்சம் தேடி பாருங்கள். தஞ்சையில் மராத்திய அரசு இருக்கிறது என்கிறார்கள் இல்லையா? தஞ்சாவூருக்கும் மராத்தியத்துக்கும் என்ன தொடர்பு? எப்போது மராத்திய அரசு வந்தது? செங்கமல நாயக்கன் ஆட்சி நடந்து கொண்டிருக்கிற போது பீஜப்பூர் சுல்தானினுடைய தளபதி வெங்கோஜி என்பவன் படையெடுத்து வந்தான். அதுதான் தொடக்கம். வருகிற போது என்ன ஆயிற்று என்றால், அப்போது செங்கமல நாயக்கன் போர் திறன் அறிந்தவர் தான். ஆனாலும் அங்கே இருந்த புரோகிதர்கள் அவருக்கு ஒரு அறிவுரை சொன்னார்கள். எங்கே நாம் வீழ்ந்தோம் என்பதற்காக சொல்கிறேன், வரலாற்று செய்தி. அப்போது கொலு நடந்து கொண்டிருந்தது, சரஸ்வதி பூஜையின் காலம். ஆயுதங்களை எல்லாம் கொலுவில் வைத்திருந்தார்கள். நமக்கு இருக்கிற மிகப்பெரிய அறிவார்ந்த செய்தி பாருங்கள். இந்த கணிப்பொறிக்கெல்லாம் மஞ்சளை தெளித்து முப்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கி முப்பது பைசா சந்தனத்துல அதை ஒரு வழி ஆக்கிடுவோம்.
இன்றைக்கும் நான் விளையாட்டுக்கு சொல்லவில்லை, பல இடங்களில் ஆயுத பூஜை காவல் நிலையத்திலெல்லாம் துப்பாக்கிக்கெல்லாம் பூஜை நடக்கும். அங்கே மன்னன் ஆயுதங்களை எல்லாம் அங்கே கொலுவில வைத்திருந்தான். என்ன செய்வது, போர் வருகிறது என்கிற போது புரோகிதர்கள் சொன்னார்கள், ஆயுத பூஜையை ஒட்டி கொலுவில வைத்து விட்டு ஆயுதங்களை எடுக்கக்கூடாது, அது சாஸ்திர விரோதம், எனவே அதை எடுக்கக்கூடாது. வேண்டுமானால் துளசியை என்றால் அது வைணவர்களுக்கு உரியது, துளசியை எல்லையோரம் முழுவதும் போட்டுவிட்டால் படை திரும்பிவிடும். எவ்வளவு பெரிய புத்திசாலிகள். அதை அந்த செங்கமநாயக்கர் நம்பி அந்த எல்லையோரம் முழுவதும் துளசி போட்டு குதிரைக்கு மகிழ்ச்சி ஆயிற்று. ஒரு இது ஒரு விதமான புல் போல் இருக்கிறது என்று அதையும் கவ்விக்கொண்டு உள்ளே வந்துதான் வெங்கோஜி என்பவர் சத்ரபதி சிவாஜியின் தம்பி வெங்கோஜி தஞ்சையை கைப்பற்றியது கொலுவினால் தான். கொலு நடந்த காலத்திலே தான். ஆயுத பூஜையிலே எல்லாவற்றையும் ஆயுதங்களையும். எனவே திராவிட பள்ளி என்ன சொல்லித் தருகிறது என்றால், ஆயுதங்களை பயன்படுத்துங்கள், பூஜை போடாதீர்கள், அறிவை வளர்த்துக் கொள்ளுங்கள். அறிவுதான் அறிவுதான் எல்லாவற்றையும் கொண்டு வந்து சேர்க்கும் என்பதை உலகம் முழுவதற்கும், நாடு அல்ல உலகம் முழுவதற்கும் கொண்டு போய் சேர்க்கிற பள்ளியாக இந்த திராவிட பள்ளி அமைந்திருக்கிறது. வாருங்கள், இன்னும் நிறைய பேர் சேருங்கள். நாங்கள் சொல்லிக் கொடுக்கிறோம், நீங்கள் படிக்கிறீர்கள் என்பதில்லை. நான் பல முறை சொல்லியிருக்கிறேன், இந்த திராவிட பள்ளி என்பது சேர்ந்து படிக்கிற பள்ளி. நாங்களும் படிக்கிறோம், நீங்களும் படியுங்கள். படித்து முடித்தவர்கள் எவரும் இல்லை. நேற்றைக்கு கற்றுக்கொண்டதை இன்றைக்கு உங்களுக்கு சொல்லுகிறோம். இன்றைக்கு நீங்கள் கற்றுக்கொண்டதை நாளைக்கு அடுத்த தலைமுறைக்கு சொல்லுங்கள் என்பதுதான் இந்த திராவிட பள்ளியின் அடிப்படையான நோக்கம். சேர்ந்து படிக்கவே அழைக்கிறோம். இப்போது குறிப்பாக அந்த பள்ளி, இந்த திராவிட பள்ளிக்காக தொடர்ந்து உழைக்கிறவர்கள் எல்லா பேரும் எனக்கு வந்து சேரும். எப்போதாவது கெட்ட பெயர் வந்தாலும் எனக்கு தான் வரும். நான் காலையிலே கூட சொன்னேன், இவ்வளவு பெரிய படம் வைத்து ஏன் பயமுறுத்துகிறீர்கள்? எப்போதும் அந்த அந்த ஒலி வாங்கியை கையில வைத்துக் கொண்டு இதை பார்க்கிற போதெல்லாம் எனக்கு எஸ் பி பாலசுப்ரமணியத்தை விட நான் தான் கூடுதலாக பாடியிருப்பேன் என்று தோன்றும். எல்லாவற்றையும் அவரவர்கள் செய்கிறார்கள். பதிப்பகத்தில் புத்தகம் வருகிறது என்று ராஜனும் இக்லாசும் சொல்லும் போது எனக்கு தெரியும். திராவிட பள்ளிக்காக உழைக்கிற ஒரு அணியினர் இருக்கிறார்கள். திராவிட முழக்கத்திற்கு குமரன்தாஸ், அறம்மதி, நம்முடைய திராவிட செல்வன் போன்றவர்கள். கல்வி உதவி திட்டம் லாரன்ஸ் பொறுப்பில் இருக்கிறது. மிகச் சரியாக எல்லாவற்றையும் பிரித்து கொடுத்து விட்டதனால் திராவிடம் நூறு தோழர் உமா தலைமையில் பிரவீன் போன்ற இளைஞர்கள் இயங்குகிறார்கள். எல்லாவற்றையும் பிரித்து கொடுத்து விட்டதால் எல்லாம் நடக்கிறதா என்று கேட்டுக்கொள்கிற வேலை மட்டுமே எனக்கு. ஆனால் எல்லா பெருமைகளும் எனக்கு வந்து சேரும். உழைத்த தோழர்களை இந்த மேடையில், உண்மையாக உழைக்கிறவர்களை மேடையில் அறிமுகப்படுத்தி அமைச்சரின் மூலமாக பாராட்ட சொல்ல வேண்டும் என்று விரும்புகிறோம். அமைச்சர் செய்திருக்கிற உதவிகளை மேடையில் சொன்னார்கள். அவர் இதுவரையில் யாரிடமும் சொன்னதில்லை. திராவிட பள்ளிக்கு ஒரு பெரும் தூணாக இருக்கிறார். எதையும் பாராட்டுக்காக நாங்கள் சொல்லுவதே இல்லை.
அரியலூரில், அதாவது திராவிட பள்ளி கொரோனாவில் தொடங்கியதால் வெறும் அஞ்சல் வழியில் நடந்தது. கொரோனா கொஞ்சம் தணிந்ததற்கு பிறகு இணைய வழியிலிருந்து நேரில் சந்திக்கிற முயற்சிக்கு வந்தோம். கடந்த இரண்டு மூன்று ஆண்டுகளாக ஆண்டுக்கு ஒரு முறை சென்னையில், அரியலூரில், மதுரையில், ஈரோடு அல்லது சேலத்தில் மாணவர்களை சந்திக்கிறோம். அரியலூரில் சந்திப்பதற்கு எங்களுக்கு ஒரு இடம் வேண்டும் என்று தான் கேட்டோம். இடமும் தந்தார். அந்த வகுப்புகளுக்கான பணமும் தந்தார். வந்தவர்களுக்கான உணவும் தந்தார். இவையெல்லாம் எப்போதாவது ஒருவருக்கு நன்றி சொல்லுவதற்கு ஒரு தடம் வேண்டும். இந்த மேடை எங்களுக்கு கிடைத்திருக்கிறது, அவ்வளவுதான். நான் நன்றாக அறிவேன், அவர் எதை விரும்பியும் எதை நினைத்தும் உதவிகளை செய்யவில்லை. உதவி செய்தவர்களுக்கு நன்றி சொல்வதற்கு ஒரு வாய்ப்பு எங்களுக்கு கிடைத்திருக்கிறது. நன்றி. மற்ற எல்லாவற்றையும் உமாபதி அவர்கள் சொன்னார். ராஜீவ்காந்தி அவர்கள் மாணவர் பேரவையில இருந்து நூற்றுக்கும் மேற்பட்டவர்களை இணைத்திருக்கிறார். இன்னும் பெரிய செய்தி, சென்ற ஆண்டு கொஞ்சம் முன்னூறு பேர் முன்னூத்தி இருபது பேர் தான் இருந்தார்கள். துணை முதலமைச்சராக இருக்கிற உதயநிதி அவர்கள் இந்த பள்ளியை விடுங்கள், தமிழ்நாடு முழுவதும் இளம் பேச்சாளர்களை உருவாக்கிய பெருமை அவரைத்தான் சாரும். எந்த ஊருக்கு எந்த மேடைக்கு போனாலும் திமுகவின் இளம் பேச்சாளர்கள் என்று இரண்டு பேர் வருகிறார்கள். இந்த அரங்கிலேயே நான் அறிவேன், இந்த அரங்கிலேயே பலர் இருக்கிறார்கள், இளம் பேச்சாளர்கள் பலர் இருக்கிறார்கள். இந்த பள்ளி சில காரியங்களை செய்திருக்கிறது. ஆன்மீகத்துறை சார்ந்த ஒருவரை நம்முடைய நட்பு கழகத்தை சார்ந்த சிங்கராயர் கொண்டு வந்து ஓம் பிரகாஷ் என்று அறிமுகப்படுத்தினார். அவர் திரா அவர் முழுக்க அவருடைய தோற்றமே ஆன்மீகமாக இருக்கிறது. திராவிட பள்ளிக்கு வந்திருக்கிறார். அடுத்த இரண்டு ஆண்டுகளில் அவர் தோற்றம் வேறு மாதிரியாக வரும், வேறொன்றும் அல்ல. நாம் யாரையும் கட்டாயப்படுத்தி மாற்றுவதில்லை, மாறுவார்கள். இங்கே மகாலட்சுமி என்று ஒரு தோழர் வந்திருக்கிறார் வந்திருக்கிறார் சில போ சென்ற ஆண்டு என்று நினைக்கிறேன். மாணவர்களின் கருத்துக்களை திரும்ப பெறுகிறதற்காக அவர் அது அங்கே நிற்கிறாங்க. கேட்கிற போது அவர் சொன்ன ஒரு செய்தி எனக்கு இப்போதும் நினைவிருக்கிறது. நான் பார்த்த உடனே மகாலட்சுமி தானே நீங்கன்னு கேட்டேன். எப்படி நினைவு வச்சிருக்கிறீங்க? உங்களால் அல்ல, நீங்கள் சொன்ன செய்தியால். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நான் திராவிட பள்ளிக்கு வரும்போது எனக்கு பெரிய சிந்தனை, கருத்து, திராவிட இயக்கம்லாம் தெரியாது. இந்த பள்ளி என்னை மாற்றி இருக்கிறது, எப்படி மாற்றி இருக்கிறதுங்கிறது மட்டும்தான் சொல்லிட்டு நான் அடுத்தது போயிடுறேன். எங்கள் வீட்டில் இருந்த பூஜை அறையை கம்ப்யூட்டர் ரூமாக மாற்றி விட்டேன்.
அதாவது பூஜை அறையை எடுத்து விட்டேன் என்பது கூட பெரிய வெற்றி அல்ல. மூட நம்பிக்கைகளிலிருந்து விடுபட்டு அறிவியலை நோக்கி போகிற சமூகம்தான் அடுத்த தலைமுறைக்கு வழிகாட்டும். நீங்க பழைய குடியரசு ஏடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகள்ல எடுத்து பார்த்தா அறிவியல் கட்டுரைகள் தொடர்ந்து வரும். அறிவியல் தான் நம்மை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லும். திராவிட பள்ளி அந்த பணிகளை செய்யும். மன்னிக்க வேண்டும், நேரத்தை கூடுதலாக எடுத்துக் கொண்டிருக்கிறேன். இப்போது திராவிட பள்ளிக்காக தொடர்ந்து உழைத்துக் கொண்டிருக்கிற அருமை தோழர்களின் பெயர்களை நான் படிக்கிறேன். அவர்களுக்கு அமைச்சர் அவர்கள் சிறப்பு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். முதலில் திராவிட பள்ளியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் தோழர் உமாபதி. திராவிட பள்ளியின் அடி வேறாக இன்றைக்கும் பணியாற்றிக் கொண்டிருக்கிற தோழர் கார்த்தி. திராவிட பள்ளிக்கான தேர்வுகளை நடத்துவதிலிருந்து அனைத்திலும் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு திராவிட சுடர் இதழையும் தொடங்குகிறதற்கு காரணமாக இருக்கிற தோழர் வெற்றி செல்வன். இந்த திராவிட பள்ளியின் புத்தகங்கள் எல்லாவற்றையும் உரிய நேரத்தில் அச்சிட்டு கொடுத்து உதவுகிற அருமை தோழர் பெல் ராஜன். திராவிட பள்ளியின் குழுவினரில் ஒருவராக இருந்து பணியாற்றுகிற தோழர் மதிவாணன். எல்லா பணிகளிலும் தன்னை ஈடுபடுத்திக் கொள்ளுகிற எங்கள் பேரவையின் மாநில அமைப்பாளர் எட்வின். அடுத்ததாக லோகபாலன் என்றுதான் பெயர். ஆனால் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணி நேரமும் பேரவைக்காக இயக்கத்திற்காக அவர் உழைத்ததை பார்த்து அவரின் பெயரை திராவிட செல்வன் என்று மாற்றி இருக்கிறோம். திராவிட செல்வன் நம் எங்களுக்கு கிடைத்த செல்வங்களில் அவர் ஒன்று. கருஞ்சட்டை பதிப்பகத்தை கவனித்துக் கொள்வதிலிருந்து எல்லாவற்றிலும் முழுமையாக தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு ஞாயிறு சனி வேறுபாடுகள் எல்லாம் இல்லாமல் வேலை செய்து கொண்டிருக்கிற எங்கள் தோழர் மேலாளர் மனோகர்.
பதிப்பகத்தில் தொடர்ந்து பணியாற்றிக் கொண்டிருக்கிற அருமை தோழர் இளங்கோ. இளங்கோ அவர் வரட்டும். மிக முக்கியமாக இன்னொருவர், இவர்கள் எல்லோரும் பேரவையை சார்ந்தவர்கள். பேரவையை சாராத திராவிட பள்ளியின் பணியில் என் பங்கும் இருக்க வேண்டும் என்று தானாய் சொல்லி தங்களுடைய வலை ஒளியில் திராவிட பள்ளி பற்றிய செய்திகளை ஒளிபரப்பிய அருமை தோழர் இந்திரகுமார். இளங்கோ, தோழர் இளங்கோ. இந்திரகுமார் எங்க இருக்கார்? இப்போதெல்லாம் இந்திரகுமார், தமிழ் கேள்வி செந்தில்வேல், மதிவதனி இவர்களை தெரியாதவர்கள் யாரும் நம்மில் இருக்க முடியாது. மில்டன், இன்னும் சொன்னால் லண்டன்ல இருக்கிற என் பையன் உங்க பேச்செல்லாம் கேட்கிறப்பா, ஆனாலும் யூடியூப் ரூட்டஸோட ரசிகன் நான் என்று சொல்லுவான். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.